சாலை போடப்படுகின்ற அந்த வேலையை செய்கின்றீர்கள். எல்லா நாடுகளிலுமே அப்படித்தான். அந்த ஜல்லியெல்லாம் திருப்ப எடுத்து அந்த ஜல்லியை மறுபடியும் உபயோகப்படுத்துகிறார்கள். அப்ப சாலை போடுகின்ற அந்த வேலையிலே அந்த செலவு என்பது குறையும். அதே போல நீங்க கல்வெட்டுகளை கட்டும் பொழுது மேலை நாடுகளில் எல்லாம் ஒரு இரவிலே கல்வெட்டை கட்டி விடுகிறார்கள். எல்லாம் ப்ரீகாஸ்ட் ஸ்லாப் தான். அப்படியே தோன்றாங்க, அதை போடுவாங்க, மூடிடுவாங்க. அடுத்த நாள் காலையில டிராபிக் இருக்கும். ஆனா அது மாதிரி விஷயங்களை நாம் செயல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொதுப்பணித்துறையிலே Directorate of Boilers, கொதிகலன் இயக்குநரகம் ஒன்று இருக்கிறது. அது தொழிற்சாலை சம்பந்தப்பட்டது. தொழிற்சாலையில் இருக்கிற பாய்லர்களை, கொதிகலன்களை ஆய்வு செய்வதும் அதற்கு அங்கீகாரம் கொடுப்பதும் தான் அந்த துறையினுடைய வேலை. ஆனால் அது பொதுப்பணித்துறையில் இருக்கின்றது. அது தொழில்துறைக்கு வந்தால் இன்னும் அதனுடைய செயல்பாடுகள் நிறைய இடத்துல பாய்லர் வெடிக்கிறதெல்லாம் கூட பார்க்கிறோம். அப்ப தொழில்துறை சார்பாக அந்த துறை வரும் என்று சொன்னா அதுக்கு எந்த நிதியும் ஒதுக்கிறது கிடையாது. அதுல இருக்கிற கொஞ்சம் பேத்துக்கு சம்பளம் தான் கொடுக்கிறோம். அப்ப அந்த துறை தொழில்துறையின் கீழ் வந்தால் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கும் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.